பெண்கள் வந்து இந்த இந்த காலத்தில் உள்ள பெண்கள் நிறைய சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் சாதிச்சு தான் ஆகணும். ஏன்னா வீடை வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல நம்ம நடத்தணும் அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே நான் வேலைக்கு போகணும். ஆனால் கை குழந்தை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க அந்த ஒரு 2-3 இயர்ஸ்க்கு நீங்கள் வேலைக்கு போக முடியாது. அந்த டைமில் உங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்கலாம், என்ன பண்ணுறது வீட்டில் இருந்து. நான் நிறைய பேரை மீட் பண்ணுறேன் அந்த மாதிரி, ஒன்றும் பண்ண முடியல, குழந்தை இருக்குது, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, மாமனார் மாமியார் இல்லை, என்ன பண்ண முடியும் அப்படின்னு அந்த டிப்ரெஷனுக்குள்ளே போகாதீங்க. ஸோ அந்த டிப்ரெஷன் வந்துருச்சுனாலே நம்ம ஃபேமிலி லைஃப் வந்து ரொம்ப அப்செட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே போகாமல் நம்ம பாசிட்டிவாக என்ன பண்ணலாம், நம்ம பண்ணுறதுனால நம்ம ஒரு நீங்கள் 10 ரூபா 50 ரூபா சம்பாதிங்க ஒரு நாளைக்கு, அந்த 50 ரூபா உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மணி வந்து மேட்ரு கிடையாது. இதில் ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கும் 50 ரூபா சம்பாதிக்கிறதுக்கும் வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. அந்த சந்தோஷம் இருக்கும், ஒரு சமாதானம் இருக்கும், ஓ நம்மளாலேயும் முடியுது. அதுக்கப்புறம் இன்னும் முயற்சி எடுக்கும்போது நம்ம இன்னும் பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். ஸோ பெண்கள் வந்து அநேக பெண்கள் டிப்ரெஷனில் போயிடுறாங்க. டிப்ரெஷனில் போக வேண்டாம். நல்ல கடவுள் நம்பிக்கையோட நல்ல ஒரு முயற்சியை எடுத்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு நான் உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன்.